நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 1/11/2025 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் ஓய்வூதியர்கள் வாழ்வுச் சான்று முக்கிய அறிவிப்பு, ஓய்வூதியதாரர்கள் வாழ்வுச் சான்று, உயிர்வாழ் சான்று, ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிப்பது பற்றி முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பது பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த சலுகைகளை பெறுவதற்கு, குறிப்பாக தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பென்ஷன் தொகை வங்கிக் கணக்கில் பெறுவதற்கு ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான முக்கிய அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. நாளை முதல், அதாவது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் தொடர்ந்து தங்களது பென்ஷன் தொகையை பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லையென்றால் அவர்கள் மாதந்தோறும் பென்ஷன் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதேபோல் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதற்கான வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் சிறப்பு சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் சிறப்பு முகாம்கள் பற்றிய அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் தொடர்ந்து ஓய்வூதியம் பெற ஏதுவாக ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு 845 நகரங்களில் நவம்பர் மாதம் நடத்தப்பட்ட டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாமில் 1.62 கோடி பேர் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பித்தனர். நடப்பாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டு நாடு முழுவதும் 1800க்கும் கூடுதலான மாவட்டங்கள், நகரங்கள், சிறு நகரங்களில் 2500 இடங்களில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை இந்த டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட உள்ளதாக ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கடந்த ஜூலை 30ஆம் தேதி அன்று ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த முகாம்கள் குறித்த விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த முகாம்கள் ஓய்வூதியம் வழங்கும் வங்கி கிளைகள், அஞ்சலக பேமெண்ட் வங்கிகள், ஓய்வூதியதாரர்கள் நல சங்கம், தொலைத்தொடர்புத்துறை, ரயில்வே, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், பாதுகாப்புத்துறையின் தலைமை கணக்கு அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் இணைந்து நடத்தப்பட உள்ளன.
இந்த முகாம்களை நடத்துவதற்காக தயார் நிலை குறித்து ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலர் திரு we Srinivas ஆய்வு செய்தார். இதன் அடிப்படையில் வந்து இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டிற்கான தங்களது டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் வந்து நடத்துவதற்கான சிறப்பு முகாம் வந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெற இருப்பதாக மத்திய தொழிலாளர் மற்றும் அமைச்சகம் வந்து நல தொழிலாளர் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வந்து தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் வந்து ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்வுச் சான்றிதழை எளிய முறையில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.